தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் சில பல காரியங்களால் கட்டுண்டலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இச்சைகள் என்னும் கொடிய நோயினால் அலைகழிக்கப்பட்டு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அநேக நேரங்களில் தாங்கள் பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயுத்தமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யோவான் எட்டு முப்பத்தி நாலிலே நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நமக்கு தேர்ந்தெடுக்கும் உரிமை தந்தார். இவ்வாறு அவர் தமக்கு தந்த உரிமைகளை தவறாக பயன்படுத்தினால் அதன் விளைவாக நாம் அநேக இடர்களை சந்திக்கிறோம். இவ்வாறு தவறாக பயன்படுத்தப்பட்ட தம்முடைய உரிமைகள் மூலமாக நமக்கு கிடைத்த அடிமைத்தன வாழ்விலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்பதே நம் பிதாவின் சித்தம். முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமையாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். உங்கள் மாமிச பலவீன நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமையாக ஒப்புக்கொடுங்கள். எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீட்பு என்பது கட்டாயமாக ஒரு செயல்பாடு அல்ல. நாம் மீட்பை பெற வேண்டும் என்பது நம் பிதாவின் ஆசையாக இருக்கிறது. ஆனால் மாயான உலக ஆபாசங்களில் கட்டப்பட்ட மனிதர்கள் மீட்பை பெற வேண்டும் என்ற ஆசை இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் ஒரு ஆத்மா தன்னை முழுவதுமாய் இயேசுவிடம் ஒப்படைக்கின்றதோ அப்பொழுதுதான் அந்த ஆத்மா மென்மையான விடுதலை பெறுகிறது. பாவத்தை விட்டுவிடுவது கட்டாயப்படுத்தப்பட்ட செயல்பாடு அல்ல. எப்பொழுது ஒரு ஆத்துமா கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் ஆத்துமாவாய் பாவத்தை விட்டு வெளிவர முடியும். எனவே அதற்கான பலனை ஆவியானவர் நமக்கு தருகிறார். அந்த மெய்யான ஆவியானவரை பெற்றுக்கொள்வோமா? அந்த ஆவியான வழிநடத்தலை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த காலை வேளையிலே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.